ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பாலசுப்ரமணிய திருக்கோவில், அலவாய்மலை, அலவாய்பட்டி, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய வெண்ணந்தூர், அங்கே தான் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கிழக்கு தொடர்ச்சி மலை. இந்த மலை வந்து கோவில் பார்த்திங்கன்னா இதான் முக்கியமான இடம், ஆர்ச்சு. இதை தாண்டி தான் நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு நுழைவாயிலிருந்து உள்ளே போகணும். வீடியோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பாருங்கள். லாஸ்ட் டைம் நாங்கள் ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி வந்தோம். பட் நாங்கள் போக முடியல. அப்போ வெயில் காலமாக இருந்தனால மலை ஏறி இறங்க முடியுமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு போகலை.
அலவாய் மலை அடிவாரத்துக்கு வந்தாச்சு.
அதெல்லாம் பாய்ஸா கேர்ள்ஸா?
பார்க்கலாம், அடிவாரத்தில் போய் பார்க்கலாம். அடிவாரம் வந்தாச்சு, அலவாய் மலை அடிவாரத்துக்கு வந்தாச்சு. நிறைய நிற்கிது வண்டிகளாம், குரங்கு நிறையா இருக்குது. அமாவாசையில்
அலவாய் மலை.
வசந்த் வணக்கம் போடு.
வணக்கம்மா பாபு. வணக்கம் பாபு. நான் வந்தேன், வணக்கம் போடா.
வணக்கம் வணக்கம் வசந்த்.
அவனை பார்த்துங்க ஃபஸ்ட்டு.
இவன் வந்து கனகராஜ் பார்த்துங்க. இவன் வந்து கேமராஜுக்கே மூஞ்ச காட்டாதவன்.
அவர் முன்னாடி போகிறப்ப வளைச்சு வளைச்சு காமிச்சிருவான்.
ஆமாம்,
முக்கிய அறிவிப்பு: பக்தர்கள் கவனத்திற்கு, புற்றின் மேல் குங்குமம் மற்றும் மஞ்சத்தூள் தெளிக்காதீர்கள். புற்று வளர்ச்சியடைவதை குற்றின் மேல் தூவாகும். புற்று கன்று இருக்குது, குரங்கு தான் ஏகப்பட்டது இருக்குது. பைக்கெல்லாம் பாஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து தான் போட்டுக்கணும். என்ன ஆகுமோ தெரியல. வண்டியெல்லாம் டேமேஜ் பண்ணாமல் தான் சரி. கூட்டம் அதிகமாக போகிறப்போ இதில் தான் போவோம். இந்த கோவிலோட சிறப்பு பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமை தான் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். பட் நாங்கள் வரலாம் தான் பிளான் பண்ணோம், வர முடியல. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கோம். கொங்கணகிரி அலவாய்மலை முருகனை வேண்டி அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய பாடல். இவ்வளோ பாடல் பாடியிருக்காரு அருணகிரிநாதர். குரங்கு வேறு இப்பயெல்லாம் ஆரம்பிச்சிச்சு, சண்டை போடுறது ஆரம்பிச்சிச்சுப்பா. அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் அலவாய்மலை. குடமுழுக்கு எப்போ நடத்தி? 2006 நடத்திருக்காங்கப்பா. பாபு, உனக்கு என்ன அவ்வளோ வயசாயிடுச்சா?
ஏய் ஏப்பா அமுல், ஏய்
அவன் அப்படியே ஆர்வக்குள்ளால போயிட்டுருக்கான், விட்டுரு அவனை அப்படியே.
இத்தனை பழம் இருக்கு, இத்தனை பழத்தை திங்காத.
கொடுக்குறதான் சாப்பிடும்.
1200 தான்.
1200 படிக்கட்டா? 2000 படிக்கட்டு கிடையாதா? அப்போ 50 படிக்கட்டு ஏறிட்டோம்.
1200.
புரியுறியா? 1200 படிக்கட்டு
50 படிக்கட்டு ஏறியாச்சு.
ஏற போறேன். 1200, 2000 இல்லைங்க, சாரி, 1200.
இதுக்கு மேல செங்குத்தாக தான் இருக்குமாமா?
அவர் ஓடுறாரு, அவர் ஓடுறாரு, கடைசியில பிஸ்குன்னு அப்படியே உட்காந்துருக்காரு.
பார்க்கலாம். ஆமா கண்டிப்பா.
1100 ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய்க்கலாம்.
இல்ல இந்த இடம் வந்து போட்டோக்கு நல்லா இருக்கிற இடம்.
கல்வெட்டெல்லாம் பாரு நிறைய எல்லாம் இருக்குது.
சரி வசந்த ஸ்டாப் பண்ண சொன்னேன்.
மூச்சு வாங்குதா
ஆமா, ஓடி வந்த பின்ன
பாத்துக்கலாம்.
பார்க்கலாம்
எந்த ஊர் நீங்க?
குமாரபாளையம்.
குமாரபுரம்.
நன்றிங்க.
வந்தீங்கன்னா எப்பயுமே ஒரு 12 மணிக்குள்ள வந்துருங்க. ஏன்னா அபிஷேகம் ஆகி பூஜை முடியாது 12 மணி ஆயிரும்.
12 மணி ஆகும்.
அதுக்குள்ள வந்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்த்துக்கலாம்.
டைம் பார்த்துடலாம். எல்லாரும் உட்காந்துருப்பாங்களா? திருப்பி விசேஷம் மட்டுமா?
அமாவாசைங்க, இதுல கார்த்திகை மாசம் கிருத்திகைக்கு வருவாங்க.
ஆ
அமாவாசை கிருத்திகை. அப்புறம் தனிப்பட்ட முறையில் நீங்க ஏதாவது பூஜை இது பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, அபிஷேகம் பண்ணோம்னா நீங்க அவர்கிட்ட குருக்கள்கிட்ட முன்னாடி பேசிட்டு வந்தீங்கன்னா பண்ணி வந்துருவாங்க. 3 நாள் இருப்பாங்க.
பாப்பா? கம்மி இன்னொரு 1000 படிக்கட்டு தான் இருக்குது.
1000 படிக்கட்டா? கல்வெட்டு நிறைய பதிச்சு வச்சிருக்காங்க.
கல் அப்படியே செலவு பண்ணதா, அதனால அதை
யாராவது டொனேஷன் பண்ணியிருப்பாங்க கல்லாம், அவங்க பேர் போட்டு அந்த கல்வெட்டு வச்சுருக்கான்னு வச்சுக்கோ.
டொனேஷன் பண்ணதா அதை அப்படின்னு
அது இன்னும் போகணும்னு நினைக்கிறேன். படிக்கட்டு ஆக்சுவலாக பெருசாக இருக்கனால ரெண்டு ரெண்டு ஸ்டெப் வைக்கணும்.
இல்லை. படிக்கட்டு இந்த மாதிரி இருக்குன்னு. ஆனால் வெயில் அன்னைக்கு, ஆக்சுவலாக வெயில் இன்னைக்கு வந்து இந்த மாசன்றதுனால கொஞ்சம் இதாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ஆ அப்பா அவங்க எந்த ஊருன்னு தெரியலையே. எப்படி போறியா?
இங்கே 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 கல் போட்டது எடுக்கிறீங்க.
அவ்வளோதான். என்ன 800 படிக்கட்டு தானா? 1200 படிக்கட்டுல 400 படிக்கட்டு ஏரியாச்சு.
ஃப்ரெண்டு பாருங்க, என்னமோ வயசானவங்க கூட ஏறுறாங்களாமா, இவன் தடியை ஊனிக்கிட்டு பண்ணுற அலும்பு தாங்க முடியல.
நான் பாதயாத்திரை போகிறது சரி.
ஃப்ரெண்ட்ஸ் செம்ம ட்ரக்கிங்காக இருக்குது. பட் ஆக்சுவலாக நாங்கள் வெய்ய காலத்தில் வரல. இப்போ நல்லா பனிக்காலம் மழை காலத்தில் தான் வந்திருக்கோம், மார்கழி. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் இயர் ஜனவரி வரப்போகுது. பட் சூப்பராக இருக்குது மலை. 2 months முன்னாடி நாங்கள் வந்துட்டு திரும்பி போயிட்டோம். பட் இன்றைக்கி வரணுன் இருக்குது முருகர் தரிசனம் செய்ய.
ஆமாம்.
ஏன்னா அவர் அனுமதி கொடுக்கணும்ல, சும்மா நம்ம பாட்டுக்கு வந்துட முடியாதுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, பார்ப்போம். அப்படியே மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாரு 800 படிக்கட்டு. ஓகே, 400 படிக்கட்டு வந்துட்டோம். அங்கே பாருங்க, அங்கே தெரியுது. ஆக்சுவலாக பாதி மலைக்கு வந்துட்டோம். நடுவில் பாருங்கள், இளைப்பாறும் மண்டபம் இதானே?
எஸ்,
இளைப்பாறும் மண்டபம் இருக்குது.
ஏழுப்பா ஏழுப்பா. ஆ போகணும். ஆ ஆ ஆ
இந்த ஒரு கிளை இல்லாத இருந்துச்சு.
எல்லாம் சூப்பராக தெரிஞ்சிருக்கும். கார்த்திகை மாதம் ஃபங்க்ஷனுக்குனால பாரு.
திங்கக்கிழமை கண்டா
ஆமாம், எத்தனை குப்பை பாருதா, எல்லா டீ கப்பு.
திங்கக்கிழமை வந்து அன்னதானம் போட்டு சிறப்பாக இது பண்ணுவாங்க. ஏய் இப்படிரா குட்டி ஒன்று தான் தெரியுது.
தெரியல கணக்கு, பாதி மறைச்சிக்கிச்சு. சரி போகலாம். இளைப்பாறு மண்டபத்துக்கு வந்துட்டோம். இதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான். சைடில் ஏதோ படிக்கட்டு தெரியுதே, இங்கே என்ன வருதுன்னு தெரியலையே.
சும்மா இது ஒரு கல், இதை வந்து சுற்றி வர்றதுக்காக வச்சிருக்காங்க. இது என்ன
எந்த சைடு போய் எந்த சைடு வரும்னு தெரியல. நம்ம இப்படி ஏறி
అవును బ్రో, ఆయన ఏళ్ళు బ్రో, అది ಬೇಡ కావాల్సిన నాకు ఫోన్
சுகந்த இது புத்துக்கண் போல இருக்குது.
புற்றுக்கண்ணு தான் எல்லாம் அழிஞ்சிருச்சு எல்லாம். அதான் இங்கெல்லாம் சிகப்பு குங்குமம்லாம் வச்சுருக்காங்க பாரு.
ஆ ಹ್ಞೂ ಹ್ಞೂ అవును. ಅದು ಓದಿಂಗೆ ತೆಗೆದು ಸರಿ ಇಲ್ಲ ಮತ್ತೆ ಇದೇ ಕೈಲ.
வாங்க வாங்க வாங்க.
ಹ್ಞೂ ஓகே சரிங்கப்பா. மலையோட செங்குத்து படிக்கட்டுலாம் ஆரம்பமாயிருச்சு.
ஆமாம், மலையோட செங்குத்து படிக்கட்டு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி.
ஆமாம், இது வரைக்கும் இது நார்மலாக இருந்துச்சு ஓரளவுக்கு.
இது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ளாட்டாக வந்துட்டு ஒரு 700 படிக்கட்டு.
இப்போ தான் அந்த செங்குத்தான படிக்கட்டெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது.
இதுக்கு மேலே தான் கொஞ்சம் அப்படியே லைட்டாக செங்குத்தாக போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இப்படி வாங்க, ஒன் சைடாக படிக்கட்டு இருக்கும் பொழுது கால் வலிக்காது. இதை ஒருத்தர் சொன்னார்.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட பாதி மலைக்கு வந்துட்டோம். இந்த கோவிலுக்கு அலவாய் மலை கோவில் வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையை சேர்ந்தது. நாமக்கல் மாவட்டம் அப்படிங்கிறப்போ கொங்கு மண்டலத்திலே பார்த்திங்கன்னா சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கொங்கு மண்டலத்தில் தான் அடங்குது. இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலை. கொங்கணர் சித்தர் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்து பல காலம் தவம் செஞ்சுருக்காரு, வாழ்ந்திருக்காருன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது. ஏன்னா கொங்கணர் சித்தர் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வையப்ப மலையில் போய் அங்கே ஒரு சித்தர் கோயில் இருக்குது வையப்ப மலை அடிவாரத்தில். அதோட வீடியோவும் தொடர்ந்து நம்ம போனால் எடுத்து போடலாம் நம்ம சேனலில். அங்கேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா சங்ககிரி பக்கத்துலேயும் கொங்கணர் சித்தர் கோயில் இருக்குது. அந்த வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
இன்னும் லேட் பண்ணுவேன்.
மூச்சு வாங்குது. எல்லாம் நம்ம murugan பார்த்துக்குவார், எனர்ஜி கொடுப்பார் நம்பிக்கை. ஓகே, ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அந்த அன்னதான மண்டபம்.
ஒரே தடி உங்கிட்டு.
ஆமாம், அப்படி கேட்டுக்கோ. சாமி அடைச்சாச்சுங்களா? சரிங்க. குமராபாளையங்க.
கேமரா.
ஆ குமாரன்
சாமி வந்து கோயிலை மூடிட்டு இறங்கிட்டாரு.
மேலே ஏறணும்.
சாமியோட நேம் பார்த்தீங்கன்னா, அர்ச்சகரோட நேம் பார்த்தீங்கன்னா பிரபு. அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காரு, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னா கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துக்கலாம்.
இன்னும் 450 தானா?
450 தான் போட்டிருக்கு. ஓகே, கிட்ட வந்துட்டோம்.
இன்னும் 450 படிக்கட்டு தான் இருக்குது.
ஆமா, 450 படிக்கிட்டு தான் இருக்குது. இப்பயே பாதி நாக்கு வெளியே வந்துருச்சு.
யாருக்கு?
மேலே போய் முழு நாக்கு வந்து அதுலயே படுத்துருவாருன்னு நினைக்கிறேன்.
எனர்ஜி பூஸ்டர் வாங்கிட்டு வந்துருக்கோம்.
ஆமா, எனர்ஜி பூஸ்ட்னா தப்பா எடுத்துக்காதீங்க.
தேங்காய் பண்ணை, பக்கோடா, அப்புறம் பிஸ்கட், இதெல்லாம் மேலே போய் தான் சாப்பிடணும்.
எங்க போற இடமும்
இடமே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. பாருங்க, அப்படியே திகில் நிறைந்த காடு மாதிரி இருக்குது. ஓகே, இந்த பக்கத்தில் தடம் இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தெரியும்.
ஆட்டியாம்பட்டிங்க.
இந்த மரத்தோட கொடி அதுதான் இந்த மரம் பட்டு போச்சு. ஆனால் மரம் தெரியுதா?
ஆ, மரம் பட்டு போச்சு எனக்கு உடையுது.
கீழே ஃபுல்லாக பட்டு போச்சு. அந்த சைடுலேருந்து வர மரத்தோட கொடியை தான் இந்த பக்கம் வந்து மரத்தில் அப்படியே வந்து படர்ந்துருக்கு அப்படியே. டேய் குளவி படுறா, கருங்குளவி. இன்னும் 100 படிக்கட்டு இருக்குது. ஓகே, சூப்பர். மேலே வந்துட்டோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 வருடத்துக்கு முன்னாடி ஒரு உருவானதாம்மா.
அப்படியா?
அதை படி தான் போட்டிருந்தது, படித்தேன். அதான் வந்துட்டோம் பாரு, தெரியுதா?
ஆ வந்தாச்சு, கோயில் தெரியுது. ஆமாம்
இந்த சைடு ஒரு வழி போகுது. இது எங்கே போகிற வழி தெரியலையே. மேலே வந்துட்டோம். ஆமாம், நம்மளோட வீடியோகிராஃபர் வந்து
ஆமாம்
பாபுக்கு நான் வீடியோகிராஃபர்.
ஃபஸ்ட்டு பாபு, அப்புறம் கனகராஜ்.
ஆமாம். நான் வசந்த் வீடியோ பிடிக்கிறேன், கனகராஜ் என்ன வீடியோ பிடிக்கிறான். ஓகே.
இப்போ கோயில் மேலே
யார் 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 வேணா பிடிங்க, கொஞ்சம் நல்லா பிடிங்க.
அடே
கார்த்திகை மாதம் வந்து
குரங்கெல்லாம் வருதுப்பா.
தடுமாறுறேன்.
ஆஃப் பண்ணிரு பாபு.
நம்ம அந்த அந்த மலையை சுற்றி தான் வந்து
ஓ, நாம வந்தோம்.
ஏய் வசந்த், கணக்கு கணக்கு கணக்கு
வந்த ரூட்டு வந்து அந்த
ஓ, அளவாய் சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் வந்த வழி தானே அது.
இப்படி சுற்றி ஒரு ரவுண்டு சுற்றி ரவுண்டு எடு.
அந்த தார் ரோடெல்லாம் தெரியுது பாரு.
எடுத்துட்டியா?
அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கெல்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்கல்ல, வேலை செய்யாமல் அந்த இடம் தான் அந்த மலை.
ஆமாம் ஆமாம். அந்த அந்த இடம் தான்.
வேலை செய்ய சொன்னால் தூங்கிட்டு இருக்காங்களாம்.
சரி, வீடியோகிராஃபர் ஸ்டார்ட் பண்ணுங்க. கணக்கு உனக்கு பெயின் பார்க்கணுமா?
ஐயோ வேணாம் ஐயா.
பெயின் பார்க்கணும்னா சொல்லு. கணபதி கணபதி கும்பிட்டுடலாம். தடியை வச்சுட்டு.
கிட்டத்தட்ட இந்த கோவில் ஒரு 1000 வருடம் பழமையான கோவில் தான் சொல்லி போட்டிருந்தது. கீழேயே விநாயகர் இருக்கார்.
என்ன
இதுதான் கோவிலா?
அட பாவி, டேய்
ஃபர்ஸ்ட் இந்த சாமி
நாகர் நினைக்கிறேன். 1 கிலோமீட்டரா?
அதெல்லாம் ரொம்ப தூரம். இது வேணா வாங்க, நாங்கள் இப்போ போகிறோம்.
ஓகே, பக்கம் தானா? ஓகே, கும்பிட்டு வரோம்.
அந்த இது இருக்குது, அதுதான்
நீங்களும் எந்த ஊர்?
வெண்ணந்தூர் தான்.
வெண்ணந்தூர் தானா?
இங்கே எதுங்க
நீங்கள் பவானி குமார்.
ஓகே, நான் குமாரபாளையம். பவானி குமாரபாளையம்.
பவானி குமாரபாளையம். இல்லை மேலே போய்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மலை மேலே வந்துட்டோம். பாலசுப்ரமணிய கோவிலுக்கு, அலவாய் மலை, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வெண்ணந்தூருக்கு பக்கத்தில். பட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பாலசுப்ரமணிய முருகன் கோவில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே நண்பர்கள் சொன்னாங்க, 3 பேர் மேலே இருக்காங்க. அங்கே ஆஞ்சநேயர் கோவில் இருக்கான். அது கொஞ்சம் படிக்கட்டு ஏறி தான் மேலே போகணும். அதையும் போய் பார்க்கலாம். பட் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கண்டிப்பாக சூப்பராக தான் இருக்கும். நாங்கள் ஆக்சுவலாக பயந்துகிட்டே வந்தோம், மழை இது வந்துருமா அப்படின்ட்டு. பட் மழையெல்லாம் வரல. ட்ரெக்கிங் வரணும்னா சூப்பரான பிளேஸு. பட் நாங்கள் இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 1:30 மணி மதியம், சரியான உச்சி வெயில் இல்லை. பட் உச்சி வெயிலாம் கிடையாது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அங்கே ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. கணபதி, ஓம் வெற்றி விநாயகரே. இந்த கோவிலோட தோற்றம். நான் கீழே வரும்பொழுதே அர்ச்சகர் கீழே போயிட்டார். சன்னதி தெரியும் பாருங்கன்னு சொல்லி சொன்னார்க்காரு. போய் பார்க்கலாம். இது ஒரு என்ன இடம்னு தெரில. இது ஒரு சன்னதி. இங்கே ஒரு கணபதி, விநாயகர், ஏகப்பட்ட குரங்குகள் இருக்குது. ஆஞ்சநேயர் இருக்காங்க. மேலே ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம்.
சரி ஓகே, மற்றவங்க யூஸ் பண்ணுங்க.
அங்கே பார், அந்த ஹைட்டில் தான் வந்து இது போடுவாங்களாமா, தீபம் போடுவாங்களாமா, தெரியுமா?
நில்லுங்க அப்படியே.
சன்னதிக்கு மேலே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கீழே ஒரு வழி காட்டணும் பார்த்தீங்களா? அந்த பாதை வந்து இதில் வருமாட்டிருக்கு இந்த இடத்துக்கு. இங்கே வந்து விளக்கு தூண் வச்சுருக்காங்க.
இந்த பாதை இதில் வந்து ஆக்சுவலாக இதுதான் பழைய வழியாட்டிருக்கு. இப்போ புதுசாக வந்து நாங்கள் வந்த வழி தான் புதுசாக வந்த வழி இருக்குது. அலவாய்மலை பாலசுப்ரமணிய திருக்கோவில். பாருங்க கோவில் கோபுரம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடம் தான் அது. இதெல்லாம் பழைய தடம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பண்டிகை கார்த்திகை மாதம் வந்ததுனால இங்கெல்லாம் கயிறு கட்டியிருக்காங்க, வெடி வெடிச்சிருப்பாங்கட்டிருக்கு. ஆமாம், இங்க பாருங்க கயிறு பாருங்கள், கயிறு வெடி தான். வெடியெல்லாம் கீழே இருக்குது. இதில் ஒரு இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நாம் அது போகலை. 1 கிலோமீட்டர் இன்னும் மேலே போகணுமாமா, 1 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. பட் போகல. பார்த்தீங்களா, இந்த தடம் தான் அது. ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இந்த இங்கே எரிக்கிட்டு இந்த
கை ஒட்டி வை.
இந்த எண்ணெய் ஊற்றிடாதுல்ல.
அதையும் பற்றிடுறேன்.
கற்பூரத்தையும் பற்றி
தீப்பெட்டி எங்கே இங்கே அங்கேயே எல்லாம் வாங்கிட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த எந்த கோவிலில் சிறப்பு பார்த்திங்கன்னா, அந்த கோவிலில் நந்தி வாகனம், மயில் வாகனம், பக்கத்தில் எலி வாகனம், 3 வாகனமும் இருக்குது இந்த கோவிலில். அதாவது அருள்மிகு
இருக்கா?
பாலசுப்ரமணியம்
பாலசுப்ரமணிய கோவில், அலவாய்மலை, ராசிபுரம். சிறப்பான தரிசனம். அர்ச்சகர் கிளம்பிட்டார். பட் இருந்தாலும் கோவில் போட்ட மட்டும் சாமி தெரியும்னு சொன்னார். சாமியை பார்ப்போம், சாமி கும்பிடுவோம் இப்போ.
பரவாயில்ல. இந்த மாதிரி
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம், மேலே பொருள்கள்லாம் வச்சுருப்பாங்கட்டிருக்கு. 2006 வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு வழி. கிட்டத்தட்ட பெரிய மரம் இருக்குது, எதுக்குன்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது தீபம் போடுறதுக்காக இருக்குமா இல்லை எதுக்குன்னு தெரியல. உள்ள வச்சுருக்காங்க. பழங்காலத்து கோபுரம் எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், குரங்கு தான் நிறையா இருக்குது. மொபைல்லாம் பிடுங்கி போயிட போகுது, அதை மட்டும் பார்த்துங்க. பழங்காலத்து கோவில் எல்லாமே பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. அந்த அடையாளமே அழியுது. பெயிண்ட் அடிக்காமல் இருந்தால் கூட அந்த அடையாளங்கள் கூட கல்வெட்டு இருந்தால் கூட தெரியும். பெயிண்ட் அடிச்சிட்டா சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா மறைஞ்சிரும். கோவில் பின்புறம். ஆ வந்துட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறையா பாருங்கள், வேலாயுதம், மயில், அங்கே ஒரு வேல், அங்கே ஒரு மயில், இந்த மாதிரி நிறையா எல்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க. அது சுண்ணாம்பு அடிச்சங்காட்டி சிலதெல்லாம் மறைஞ்சிருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தரிசனம் சிறப்பாக முடிஞ்சது. நம்ம அடுத்து அங்கே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறோம். தண்ணி தொட்டியெல்லாம் இருக்குது, மேலே தண்ணியெல்லாம் கொண்டு வருவாங்கட்டிருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். குரங்கு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. கொண்டு வர திங்ஸ் எல்லாம் பிடிங்கிறீங்க பாரு, ஏகப்பட்ட குப்பை, டஸ்ட்டு.
எலி போடுற வம்பு
எலியா அங்கே பறிச்சிருச்சா? பறிச்சிட்ருக்கா?
இப்போதான் பறிச்சிட்ருக்கு.
பறிச்சிட்ருக்கு. இப்போ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். உன்னோட விரல் பார்த்தீங்கன்னா உள்ளே வரும் கேமராக்குள்ளே, அதை பார்த்துக்கோ.
பார்க்க தான் சிரமமாக இருக்குது, நல்லா இருக்கு, ஏற நல்லா இருக்கு.
ஏய், இதுதான் அது தானே?
இல்லை மேலே மேலே இருக்குது, மேலே இருக்குது, மேலே மேலே மேலே.
இல்லை இல்லை, இதுதான் அந்த பாலி தண்ணி. ரெண்டு இருக்கா?
ஆமாம்,
இங்கிருந்து மழை தண்ணி மழை பெய்யும் போது இங்கே பாரு ஃபுல்லாக வர மாட்டேருக்கு.
மழை தண்ணி வருது அப்படியே.
ஏ நாவல் பழம் மரமா இது?
அது ஏதோ சாப்பிட இருக்குன்னு வந்து பையன்
சுனை சுனையா?
ம்.
பயங்கரப்பா. நம்ம வண்டியில் என்னென்ன குரங்கு சேட்டை நம்ம வண்டியில் என்னென்ன நல்லா கடிச்சு வச்சிருக்க போக தெரியல, போய் பார்த்தா தெரியும்.
ஆமாம், என்னோட நண்பர் யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அதில் வந்து நம்ம இலக்கியம் தான்.
ஓ பயங்கரம்பா. எனக்கு போதும்.
டவுன் ரோட்டில் தான். ஏய் இங்கே பாரு, ஆஞ்சநேயர் பாரு, ஒரு ஆஞ்சநேயர் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம்.
அப்போ நீயும் வந்துட்ட நானும் வந்துட்டேன். இது பயங்கரமாக இருக்குடா.
நல்லா இருக்கு.
அங்க மேல கன்னிமாரோட இருக்கும் பாருங்க.
கன்னிமாரோட ஆனால் கொஞ்சம் தூரம் போகணும்.
ப்ரோ நீங்கள் வெண்ணந்தூர் தான் சொன்னீங்க.
நடந்தது சரி பாருங்க.
Okay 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 bro, okay bro, பாட்டு வரோம்.
ஆ சேனல் நேம் தான்
இங்கே ஒரு பாலி இருக்குது, தண்ணி
சரி தள்ளி போய் தள்ளி உட்காந்துடுறான்.
படிக்கட்டு மாதிரி கட்டி விட்ருக்காங்க. ஆஞ்சநேயர் கல்லையே செதுக்கியிருக்காங்க.
கை மனோஜ்
பழமையான ஆஞ்சநேயர் கோவில். குரங்குகள் தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குரங்குகள் இருக்குது.
தூரமாக இருந்துடுறா, பின்னாடி பேக்ரவுண்ட் தெரியாது.
பயங்கரம் ஓடி வராங்களே பசங்கள்லாம்.
எந்த ஊருப்பா?
கண்ணந்தூர்.
ஸ்கூல் ட்ரெஸ் அது.
இல்லை, வாங்கணும்.
கண்ணு எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
4 பேர்.
4 பேரா? இங்கே 2 பேர் இருக்கீங்க, இன்னும் 2 பேர்.
பஸ்ல வந்து வந்தீங்களா சைக்கிள்லையா?
அங்கே வராங்க வண்டியில்.
வண்டியிலையா? நீங்க
சரி, இவங்களும் அப்படி யூடியூப்பில் போட்டுற வேண்டியதான். ஏ கண்ணு,
கண்ணு அப்படியே ஒரு வீடியோ.
உங்கள் பேர் என்ன?
தரணிதரன்.
எத்தனை படிக்கிறீங்க?
மூணாவது.
3வது. வெரி குட். ஏறுங்க ஏறுங்க. அடிக்கடி மலையெல்லாம் ஏறணும், அப்போ தான்.
அந்த பையன் பேரு கேட்கலையே.
உங்கள் நேம்?
உன் பேர் என்னப்பா?
லக்ஷன்.
லக்ஷந்த். ஓகே, அடிக்கடி மலையெல்லாம் ஏறுங்க, அப்போ தான் உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். தா அங்கே ஒரு அண்ணன் வராரு பார்த்தீங்களா, நடக்க முடியாமல் அந்த மாதிரி ஏறக்கூடாது, ஓகேவா? ஓகே.
அண்ணா யூடியூப் பேர் கேட்குறேன்.
Vasanth Jack vlogs. Vasanth Jack vlogs நம்ம ஊருக்காரர் தான். ஓ அப்படியா, ஓகே, thank you.